அதுதான் இப்போ இன்னி நான் என்ன மக்களுக்கு கருத்து சொல்கிறேன்னா, இது நம்ம நம்ம சாப்பிடணுன்னா கையில் எடுத்தால் வாயில் போடணும். அப்போ சாப்பாட்டுக்கு பொருள் வேணால் உழைச்சா தான் வரும். அப்போ நம்ம வாழ்வாதாரத்தை அழிக்க வர்றாங்கன்னா இதில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு விழிப்புணர்வு. நாங்கள் இப்போ சும்மா பேச்சு வர்றப்போ நீர்நிலைகள் பாதுகாப்பு இயக்கத்தில் நான் இப்போ ஒரு ஒரு அமைப்பு கட்டலான்னு செயல்பட்டுருக்கோம். இதில் இளைஞர்களை கொண்டுட்டு வரணும்னு விரும்புகிறோம். ஏன்னா நம்ம எங்கள் வயசுக்கு இப்போ அது ஒரு திட்டத்தை செயல்பாட்டை வடிவம் கொண்டுட்டு வந்து பண்ணுறதுக்கு இன்னும் எல்லாம் Tamil Nadu பூரா பயணிக்கணும். உதாரணமாக ஈரோடு, சேலம், நாமக்கல், பவானி அந்த லைனில் மட்டும் இப்போ ஆர்கனைஸ், திருப்பூர் மாவட்டம் ஒரு ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு தொடப்போ ஒரு தொடர்ச்சியாக பொல்யூஷன் போர்டுக்கு போயிட்டு இந்த சாக்கடை கழிவு நீரும் இந்த சாய கழிவு நீரும் பொல்யூட் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னீங்களே பன்னாட்டு கம்பெனிகள்லாம் இங்கே வந்து கார் தொழிற்சாலை, இந்த கழிவு நீர், அப்புறம் இன்னொன்று பெட்ரோலியம் வேஸ்ட்டில் வர்ற பிளாஸ்டிக்கு எல்லா பொருளும் மண்ணையும் தண்ணியும் கெடுக்கிறாங்க. மண் தண்ணிங்கிறது நம்மளுடைய உரிமை. தண்ணி ஓடை வந்து சுத்தமான மழை நீர் போகிறது தான் ஓடை. நீங்கள் எடுத்து Chennai யிலேயே எடுத்துட்டால் கழிவு நீர் தான் போகுது. அப்போ அதை வந்து ஒரு உதாரணமாக சொல்லணும்னா லண்டன் தேம்ஸ் நதி ஒரு காலத்தில் மோசமாக இருந்தால் அதை கழிவு நீரை பிரித்து இன்றைக்கி அது சுத்தமான நதியாக ஓடுது. அந்த மாதிரி நம்மகிட்ட வரி வசூல் அவ்வளோ பண்ணுறாங்க. அந்த வரி வசூலை அந்த திட்டத்துக்கு கொடுத்தா போதும். குடிநீர் வாரியம், கழிவுநீர் அகற்று வாரியம், அந்த அகற்று வாரியம் இந்த பணம் நம்மகிட்ட தான் வரி வசூல் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அதை திட்டத்தை செயல்படுத்தி தண்ணியை வந்து டைவர்ட் பண்ணி ஏதாவது பாதாள சாக்கடை போடுறாங்க, அதை ஒரு மேட்டு பகுதி கொண்டு போய் அதை ட்ரீட் பண்ணி ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்ணி விவசாயத்துக்கு கொடுக்கலாம்.